முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமிக்கு படைக்கக்கூடிய படையல் என்பது அந்த சுவாமிக்குரிய தனித்துவமான சுபாவத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் வல்லமை கொண்டதாக விளங்குகின்றது. ஆக அதை சார்ந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை என்று தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, உக்கிரமான தெய்வத்திற்கு தொடர்ந்து சர்க்கரை பொங்கல் படைத்து கொண்டே வருவதால் அந்த உக்கிரமான தெய்வத்தினுடைய சுபாவம் என்பது சாந்தமாக மாறிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சாந்தமான தெய்வத்திற்கு தொடர்ந்து உளுந்தால் செய்யப்பட்ட படையலோ அல்லது மிளகால் செய்யப்பட்ட படையலோ படைத்து வருவதால் அந்த சாந்தமான தெய்வத்தினுடைய சுபாவம் என்பது உக்கிரமாக மாறிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, உக்கிரமான தெய்வத்திற்கோ அல்லது காவல் தெய்வத்திற்கோ அதற்குரிய அந்த உக்கிரத்தன்மை குறையாமல் இருப்பதற்காக படைக்கக்கூடிய படையலை மாற்றி படைப்பதால் அந்த தெய்வத்திற்குரிய தனித்துவம் என்பது மாறிவிடும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு விதமான பிரியமான படையல்கள் என்று இருக்கின்றது. ஆக அந்த தெய்வத்திற்குரிய பிரியமான படையல்களை படைத்து அந்த தெய்வத்தை அழைத்தால்தான் அந்த தெய்வத்தினுடைய சாநித்தியம் என்பது அந்த இடத்தில் பரிபூரணமாய் நிலைத்தருளும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது இறைவனுக்கு நம்மால் இயன்ற உணவுகளை படையலாக பரப்பி படைத்து, ஆக அவ்வாறு பரப்பி படைக்கப்பட்ட அந்த padaiyal உணவுகளை அனைவரிடமும் ஒன்றாக சேர்ந்து பகிர்ந்து கொண்டு உண்டு கழிப்பது நமது ஆதி தமிழர்களினுடைய ஆதி பண்பாட்டு முறை என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் நேஸ்வரம், சகலமும் நேஸ்வரம். நம சிவாய.